வணக்கம். அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா, பசுமவழி சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடியினுடைய இல்லத்திற்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் தனித்தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். அப்படி என்ன அந்த மாதிரியான சந்தித்து பேசினார்? ஏன்னா ஏற்கனவே மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் எல்லா மாவட்ட செயலாளர்களும் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் தேர்தலை எதிர்நோக்கி நம்ம எப்படி வியூகத்தை வகுக்கணும், எப்படி வெற்றி பெறணும், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் எப்படி செயல்படணும், மாவட்ட செயலாளர்கள்லாம் நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அதை தவிர்த்து அதை முடிந்த பிறகு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்த பிறகு பசுமை வழி சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய இல்லத்திற்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் வர சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொருத்தராக தனித்தனியாக வாங்க, யாரும் 2 பேர் 3 பேரெல்லாம் சேர்ந்து வராதிங்க, தனித்தனியான நபர்களாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு பண்ணியிருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் பசுமொழி சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய இல்லத்திற்கு போயிருக்கிறாங்க. அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன அறிவுறுத்திருக்கிறாரு, என்ன மாதிரியான உத்தரவு கொடுத்துட்ருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அதாவது 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டம், அதாவது எந்த மாவட்டத்தில் அந்த மாவட்ட செயலாளர் இருக்கிறாரோ அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதியில் பணம் பலம் வாய்ந்த, அதாவது மக்கள் செல்வாக்கு மிக்க, அதை தாண்டி பணபலம், பணத்தில் செலவு பண்ணக்கூடிய தண்ணி போல் செலவு பண்ணணும், அது போன்ற வேட்பாளர்களை தேர்வு பண்ணுங்க. அது பார்த்தீங்கன்னா 1 2 கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் இல்லை 5 பேர் தேர்வு பண்ணுங்க. அந்த 5 வேட்பாளர்களில் நம்ம ஒரு வேட்பாளரை நான் வந்து முடிவு பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஒரு பட்டியலை கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் தனித்தனியாக வரவழைத்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த 3 பேர் 4 பேர் அந்த 5 பேர் இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் வந்து சாதாரண நபர்களாக இருக்கக்கூடாது. அவங்க வந்து பணபலத்திலையும் மக்கள் செல்வாக்குலையும் அவங்க ஒரு வாய்ஸ் உள்ளவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களை குறிப்பாக பணம் செலவு பண்ணக்கூடிய அளவில் இருக்கணும். அந்த மாதிரியான வேட்பாளர்களை தேர்வு பண்ணி ஒரு லிஸ்ட்டு கொடுங்க, ஒரு பட்டியல் கொடுங்க. அந்த பட்டியலிருந்து நான் தேர்வு பண்ணுறேன். ஏன்னா இந்த முறை வந்து நம்ம வந்து மாநில அரசு எதிர்த்து போட்டியிட போகிறோம். பாஜகவிலையும் இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நம்முடைய பலத்தை நிரூபிக்கணும். நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் நம்ம வந்து இந்த வெற்றியை வந்து காணிக்கையாக செலுத்தணும். அதனால் இந்த முறை நம்ம வந்து 40 தொகுதிகளில் பெருவாரியான தொகுதிகளை நம்ம வென்றே ஆகணுங்கிற மிகப்பெரிய சவால் நமக்கு இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை பணபலம் படைத்த அப்படிப்பட்ட ஒரு நபர்களை நீங்கள் தேர்வு பண்ணுங்க. அந்த பட்டியல் எங்கிட்ட விரைவில் கொடுக்கணும் அப்படிங்கிற அதிரடியான உத்தரவு வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு போட்டிருக்காரு. மாவட்ட செயலாளர்களுக்கும் மிகப்பெரிய குழப்பம். ஏற்கனவே அந்த தொகுதியில், அந்த நாடாளுமன்ற தொகுதியில் வென்று நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்து களம் கண்டு வெற்றி பெற்றிருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஜெயிச்சிருப்பாங்க, அவர்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு புது வியூகமாக அதிமுகனுடைய பொதுச் செயலர் எடப்பாடியினுடைய ஒரு புது வியூகம் அப்படி என்னன்னா, அந்த தொகுதியில் ஏற்கனவே நின்று வெற்றி பெற்றவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் யார் செலவு பண்ணுறாங்களோ, ஒருவேளை ஜெயிச்சவங்க கூட பணம் அதிக அளவில் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் நீங்களும் நில்லுங்க. இல்லையா உங்களால் பணம் செலவு பண்ண முடியலையா, யார் செலவு பண்ணுவார்களோ, அது புதிய கேண்டிடேட்டாக இருக்கலாம், அறிமுகம் இல்லாதவர்களாக இருக்கலாம், கட்சியினுடைய அடிப்படை தொண்டனாக கூட இருக்கலாம். அவன் அப்படிப்பட்டவர்கள் பணம் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் அந்த மாதிரி வேட்பாளர்களை தேர்வு பண்ணுங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு தனித்தனியாக இல்லத்துக்கு வரவழைத்து அவர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதே போல பூத் கமிட்டி, அந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மிகவும் உஷாரான நிலையில நீங்கள் வேலை செய்யணும். நீங்கள் வந்து கொஞ்சம் கூட அசரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனித்து நின்று களம் காண போகிறோம், அதிரடியான அரசியலை இறங்கி இருக்கிறோம், நம்ம வந்து சவால் விட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மேடையிலையும் நம்ம வந்து திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம், பாஜகவிலிருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சூழலில் நம்ம தனித்து நிற்கக்கூடிய இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம வந்து அது போன்ற சக்தி வாய்ந்த ஒரு நல்ல பணபலம் படைத்த வேட்பாளர்களை தேர்வு பண்ணுங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் படி அவர்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. இப்போ மாவட்ட செயலாளருக்கு மிகப்பெரிய தலைவலி ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த தொகுதியில் நமக்கு தெரிந்தவர் நின்று இருப்பாங்க, இல்லை அந்த தொகுதியில் அவர்களே வேட்பாளராக முன்னாடி ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா, அப்போ மற்றவர்களுக்கு வாய்ப்பு போயிடுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கவலையும் மாவட்ட செயலாளருக்கு இப்போ வந்திருக்கும். ஒருவேளை புதிய மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலோ இல்லை ஏற்கனவே பல முறை வந்து பல ஆண்டுகளாக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட அமையும். அவர்கள் எப்படி பயன்படுத்திப்பாங்க, இல்லை அந்த மக்கள் செல்வாக்கோ பண செல்வாக்கோ உள்ளவர்களை எந்த மாதிரியான வேட்பாளர்கள் தேர்வு பண்ணுவாங்க. அதிமுகவினுடைய கட்சி அவருடைய எடப்பாடி புது வியூகத்தின்படி என்னன்னா, பணம் செலவு பண்ணுறவங்க, பணத்தை வந்து தண்ணி போல செலவு பண்ணுறவங்க தான் இந்த முறை நான் வேட்பாளரை தேர்வு பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ரகசியமும் அங்கே இருக்குது. ஸோ என்ன நடக்குது நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர்களுக்கு முடுக்கிவிடப்பட்டுள்ள இந்த மாதிரியான உத்தரவுகள் மாவட்ட செயலாளர்கள் எதை போன்று அவர்கள் வந்து தன்னுடைய வேலைகளை ஈடுபடுவாங்க, ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எத்தனை பேரை வந்து தேர்வு பண்ணி எடப்பாடி பழனிசாமி கிட்ட லிஸ்ட்டு கொடுப்பாங்க, இந்த லிஸ்ட்டு எப்படி பரிசீலனை பண்ணி எடப்பாடி பழனிசாமி யாரை வேட்பாளரை நிறுத்துவார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.